Tube Tamil வணக்கம். இஸ்ரேல் இப்பொழுது ரபா நகரத்தில் நடத்தி கொண்டிருக்கின்ற தாக்குதலில் ஹமாஸ் அமைப்பினுடைய இருபத்தி நான்கு பெட்டாலியன்களில் ஏறத்தாழ பதினைந்து பெட்டாலியன்கள் ஏற்கனவே அழிக்கப்பட்டு விட்டதாக கூறுகின்றது. பதினான்காயிரம் பேர் வரை ஹமாஸ் அமைப்பினர் நடந்து முடிந்த ஆறு மாதங்களுக்கு மேற்பட்ட போரில் கொல்லப்பட்டு விட்டதாகவும் மேலும் நான்கு பெட்டாலியன்கள் இருப்பதாகவும் இவர்கள் ரபா நகர பகுதியில் நிலத்தடியில் சுரங்க வழிகளில் மறைந்திருப்பதாகவும் இவர்களிடம் சினைப்பர் தாக்குதலுக்கான வசதிகள் அதிகமாக இருப்பதாகவும் இஸ்ரேலிய படைகளை தூரத்திலேயே ஸ்னைப்பர் தாக்குதல் மூலம் சுட்டு வீழ்த்துவதற்கு இவர்கள் தயாராக இருப்பதாகவும் மற்றும் மத்திய காசா வடபுல பகுதிகளிலும் ஆங்காங்கு பலர் இருப்பதாகவும் இஸ்ரேல் தெரிவிக்கின்றது. பதினான்காயிரம் பேர் மரணம் மட்டுமல்ல, ஆயிரக்கணக்கானவர்கள் தங்களிடம் கைது செய்யப்பட்ட நிலையில் இருக்கின்றார்கள் என்றும் மேலும் பலர் காயமடைந்த நிலையில் இருப்பதாகவும் கூறுகின்றது. ஹமாஸ் அமைப்பை எப்படி கண்டுபிடிக்க போகின்றீர்கள் ரபா பகுதியில் என்ற கேள்விக்கு அவர்கள் பச்சை நிறமான உடையணிந்து தலையில் சுலோகங்களை பட்டியாக கட்டியபடி துப்பாக்கியுடன் வந்து இஸ்ரேலுடன் நேருக்கு நேர் மோதப்போவதில்லை. அவர்கள் சாதாரண பொதுமக்கள் போல சிவில் உடைகளில் தான் அங்கு கலந்திருக்கின்றார்கள். இதுதான் இந்த யுத்தத்தினுடைய அடுத்த கட்டமாக இருக்கின்றது. இஸ்ரேலை பொறுத்த வரையில் இந்த யுத்தம் தமக்கு எளிதானதாகத்தான் இருக்கும் என்று கூறுகின்றார்கள். ஏனென்றால் தாம் தொடர்ந்து முன்னேறி செல்லுகின்ற பொழுது தாக்குதல் எங்கிருந்து வருகின்றதோ அந்த திசைக்கு திரும்புவோம் என்பதும் மக்களை அங்கிருந்து அப்புறப்படுத்துவோம் என்பதும் அவர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. ஆனால் இஸ்ரேலினுடைய விமானம் குண்டுவீச்சு நடத்தியதில் ஒரே கட்டிடத்தில் இருந்த ஏழு பேர் சற்று முன்னர் மரணமடைந்திருக்கின்றார்கள், பலர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். இது காசா சிட்டியில் நடைபெற்றிருக்கின்றது. ஆனால் எருசலேம் போஸ்டினுடைய தகவலின்படி சுமார் முப்பது வீதமான ஹமாஸ் படையினர் இப்பொழுது ரபா நகரத்தில் இஸ்ரேலிய படைகளுடன் மோதுவதை தவிர அவர்களுக்கு வேறு வழி இல்லாத நிலையில் போருக்கு தயாராக நிற்பதாக கூறுகின்றது. இதற்கிடையில் ஹமாஸ் அமைப்பு திடீரென இஸ்ரேலிய பணைய கைதிகளில் எழுபது வயதுடைய பெண்மணி ஒருவர் இஸ்ரேல் நடத்திய குண்டுவீச்சு தாக்குதலில் மரணமடைந்து விட்டதாக தெரிவித்திருக்கின்றார்கள். இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கின்ற தாக்குதலில் இனி அமெரிக்கா என்ன செய்வதென்ற கேள்வி இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய கட்டுப்பாட்டை மீறி இஸ்ரேல் புறப்பட்டு விட்டது. எனவே மூவாயிரத்தி ஐநூறு குண்டுகளை இஸ்ரேலுக்கு வழங்க முடியாது என்று முதல் எச்சரிக்கையாக அமெரிக்கா கூறியிருக்கின்றது. மார்க் எண்பத்தி இரண்டு என்கின்ற குண்டு வகைகள் ஆயிரத்தி எழுநூறு குண்டுகள் தரப்பட மாட்டாது, இருநூற்றி இருபத்தி ஐந்து கிலோ எடை கொண்டது. அடுத்தது மார்க் எண்பத்தி நான்கு என்கின்ற குண்டுகள் ஆயிரத்தி எண்ணூறு வழங்கப்பட மாட்டாது, தொள்ளாயிரம் கிலோ எடை கொண்டது. இந்த குண்டுகள் அப்பகுதியை சிதைக்கும் என்று அமெரிக்கா அஞ்சுவதால் நிறுத்தப்படுவதாக கூறியிருக்கின்றது. இந்த போரில் இஸ்ரேல் என்னதான் செய்கின்றது என்பதை இஸ்ரேலிய மக்களும் உலக மக்களும் அறியாத வகையில் அல் ஜசீரா தொலைக்காட்சியை அணைத்திருக்கின்றது இஸ்ரேல். இப்பொழுது அல் ஜசீரா தொலைக்காட்சி இஸ்ரேலுக்கு உள்ளே இருண்டு கிடக்கின்றது அதனுடைய திரை.
ஆன்லைன் மூலமாகவும் அதை பார்க்க முடியாது. ஆகவே அங்கு நடைபெறுகின்ற உண்மை செய்திகளை இஸ்ரேலிய மக்களுக்கு வழங்குகின்ற தொலைக்காட்சி இல்லாமல் போய்விட்டது. அந்த தொலைக்காட்சி காசாவினுடைய ரபா பகுதியிலும் தொழில்படுவதில் பலத்த சிரமங்கள் இருக்கின்றது. எனவே உள்ளூர் செய்தியாளர்கள் கொடுக்கின்ற தகவலை அடியொற்றி தான் செய்திகளை வெளியிட முடியும். ஆனால் இதை எவ்வாறு ஊர்ஜிதம் செய்வது என்பது சர்வதேச தரத்திலான ஓர் ஊர்ஜிதம் இல்லாமல் போய்விடும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இது இஸ்ரேலினுடைய ஒரு மோசமான செயல் என்றும் கருத்து சுதந்திரத்தின் மீது இஸ்ரேல் போட்டிருக்கின்ற மிக மோசமான தடை என்றும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன. அல் ஜசீரா தொலைக்காட்சி பயங்கரவாத அமைப்பாகிய ஹமாஸினுடைய ஊதுகுழல் என்று இஸ்ரேல் கூறியிருக்கின்றது. சர்வதேச சுதந்திர ஊடக அமைப்பு இது ஜனநாயகத்தின் கருப்பு நாள் என்று அல் ஜசீரா தொலைக்காட்சியை தடை செய்த சம்பவத்தை கூறியிருக்கின்றது. கமிட்டி டு புரொடெக்ட் ஜேர்னலிஸ்ட் என்ற சர்வதேச அமைப்பு மிக பெரும் தவறை இஸ்ரேல் செய்திருக்கின்றது என்றும் ஜனநாயகத்தினுடைய தோல்வி என்றும் வன்மையாக கண்டித்திருக்கின்றது. பொதுவாக போர் நடைபெறுகின்ற சூழலில் சர்வதேச ஊடகங்கள் மட்டுப்படுத்தப்படுவது வழமை. எல்லாவற்றையும் பார்த்து உலகத்திற்கு கொடுங்கள் என்று கூறிவிட்டு போர்க்களத்தில் நிற்க முடியாது என்பது நாடுகளுக்கு தெரியும். அதேவேளை ஐரோப்பிய ஒன்றியத்தை எடுத்துக்கொண்டால் ரஷ்யா டுடே, ஸ்புட்னிக் ஆகிய இரண்டு ரஷ்ய ஊடகங்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது காண்பிக்க முடியாமல். இவைகள் இரண்டும் ரஷ்ய அதிபரனுடைய புகழ் பாடும் அவருடைய ஊதுகுழல்கள் என்று கூறி ஐரோப்பா தடை செய்திருக்கின்றது. ஆனால் மக்களை பால்குடிகள் என்று நினைத்து கொண்டு இப்படி செய்திருக்கின்றது ஐரோப்பிய ஒன்றியம். எந்த செய்தி வந்தாலும் வரட்டும், அது சரியா தவறா என்பதை மற்ற ஊடகங்களையும் பார்த்து பிரித்தறிவதற்குரிய அறிவு மக்களுக்கு இருக்கின்றது. எனவே மக்களை அறிவு கெட்டவர்களாக நினைத்து கொண்டு இருப்பவர்கள் தான் இதுபோல ஊடகங்களுக்கு தடை விதிக்கின்றவர்கள் என்றும் அவர்கள் மக்களை பாலர் வகுப்பு படித்துக் கொண்டு இருப்பதாக பகல் கனவில் கிடக்கின்றார்கள் என்பதும் முக்கியமாகும். மக்களுக்கு அனைத்தும் தெரியும். ஆகவே ஊடக சுதந்திரத்தை தடை செய்வதும் ஊடகங்களை தடுப்பதும் சென்சார் செய்வதும் தேவையற்ற வேலை இந்த அறிவியல் யுகத்தில் என்று சர்வதேச ஊடகங்கள் கருத்து தெரிவிக்கின்றன. ஊடகங்களை தடை செய்து இஸ்ரேல் இப்பொழுது நடத்தப் போகின்ற தாக்குதலினுடைய மறு விளைவுகள் என்னவாக போகின்றது, ஹமாஸ் எப்படி இதை எதிர்கொள்ளப் போகின்றது, சர்வதேசம் அமைதியாக பார்த்து கொண்டிருக்கின்றது, இதற்குள் ஏதாவது மர்மம் இருக்கின்றதா என்று. ஆனால் இந்த விடயத்தில் நிபுணத்துவம் பெற்றவர்கள் தகவல் தருகையில் மிக பெரிய ராஜதந்திர அலை வரிசை இந்த விவகாரத்தின் பின்னணியில் ஓடி இருக்காவிட்டால் இந்த இடத்திற்கு விவகாரம் வந்திருக்காது என்றும் கூறுகின்றார்கள். எனவே போர் மட்டும் இங்கு முக்கியம் அல்ல, அறிவு ரீதியான ராஜதந்திர காய் நகர்த்தல்களில் யாருடைய அறிவு கூர்மையாகவும் திறமையாகவும் இருக்கின்றது என்பதை பார்ப்பதற்கான ஒரு சதுரங்க பலகை விளையாட்டும் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்று தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது? உண்மையில் இதில் வெற்றி தோல்வி என்பதல்ல முக்கியம், யார் அறிவாளி என்பதுதான். இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போர் அறிவியல் போராகவே இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.